நண்பர்களே வணக்கம், welcome to my channel S R two nine seven. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டாக்டர் ஃபிக்ஸிட். வணக்கம் நண்பர்களே, welcome to my channel S R two nine seven. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டாக்டர் ஃபிக்ஸிட் ரூப்ஸில் பியூ கோட்டை பார்த்தாங்க. இதில் நம்ம அந்த டோக்கனில் எப்படி நம்ம டோக்கன் ஸ்கேன் பண்ணுறது தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. இது வந்து டாக்டர் ஃபிக்ஸிட்டுங்க. இது வந்து வெளியே அடிக்கிற பெயிண்ட்டுங்க. அப்படின்னா டாக்டர் ஃபிக்ஸிட்டில் வந்து வெளியே அடிக்கிற பெயிண்ட்டுக்கு வருங்க, ரூப் சீலு, ரெயின் கோட்டு, சூர் சீல்னு. இது தாங்க டாக்டர் ஃபிக்ஸிட் கூப்பனு. இந்த டாக்டர் ஃபிக்ஸிட் கம்பெனியில் நமக்கு உள்ளே அடிக்கிற பெயிண்ட் வருங்க. அது வந்து ஐசா பெயிண்ட்ஸ்னுவாங்க. இங்கே இருக்குது பாருங்கள் நீல கலரில், இது தாங்க ஐசா பெயிண்ட்ஸு. இது வந்து உள்ளே அடிக்கிற பெயிண்ட்டுங்க. இதில் வந்து ரெண்டு டோக்கன் வருங்க. ஒன்று கான்ட்ராக்ட் டோக்கன் வரும், ஒன்று பெயிண்டருக்கு வருங்க. இந்த ரெண்டு டோக்கன் வருங்க. இதில் டாக்டர் ஃபிக்ஸிட் டோக்கன். இந்த மூணு டோக்கனையும் இந்த டோக்கனுங்கெல்லாம் எப்படி ஸ்கேன் செய்யணும், அந்த ஸ்கேன் செய்கிற முறையை நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நண்பர்களே, முதல்ல நம்ம டாக்டர் ஃபிக்ஸிட் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கணுங்க. இதுதாங்க டாக்டர் ஃபிக்ஸிட் அப்ளிகேஷன் இங்கே இருக்குது பாருங்கள். இது வந்து ஐசா பெயிண்ட் அப்ளிகேஷனுங்க. இப்போ இது வந்து நம்ம ஐசா பெயிண்ட்ஸ் டோக்கனை தாங்க ஸ்கேன் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா முதல்ல ஐசா பெயிண்ட்ஸ் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இல்லை டாக்டர் ஃபிக்ஸிட் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணால் கூட நமக்கு அதுன்றது எது இருந்தாலும் வந்துடுங்க. இதை பாருங்கள், இது வந்து doctor Fixit application, Doctor Fixit water proofing expert. இதுதான் நண்பர்கள் ஐசா பெயிண்ட்ஸ் டோக்கனை ஸ்கேன் பண்ணுற முறை. இதில் வந்து மொபைல் நம்பர் என்ட்ரி பண்ணிக்கணும். முதல்ல double nine zero eight two seven four nine six zero இதனோட மொபைல் நம்பர் போட்டேன். இங்கே வந்து லாங்குவேஜுங்க இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிக்கிறேன். நண்பர்களே, முதல்ல நம்ம டாக்டர் ஃபிக்ஸிட் அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இதுதான் டாக்டர் ஃபிக்ஸிட் அப்ளிகேஷன். இதான் அவங்க ஓப்பன் ஆயிடுச்சு பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ஃபிக்ஸிட்டில் வந்து எனக்கு வந்து அறுபதாயிரத்தி எழுபத்தி நாலு பாயிண்ட் இருக்குதுங்க. இதாங்க அப்ளிகேஷனு. இங்கே வந்து கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்டர் ஃபிக்ஸிட் ஐசா ரெண்டுமே இருக்குங்க. இது ஐசா அதை கிளிக் பண்ணோன்னா ஐசா அது ஓப்பன் ஆயிரும் உங்களுக்கு அப்ளிகேஷனு. ஓப்பன் ஆகிடுச்சுனாக்கா இந்த பாருங்கள், மேலே வரதாங்க ஐசா பெயிண்ட்ஸு. அது வந்து பச்சை கலர் வந்துச்சு பாருங்கள், அது ஒரு டப்பா. அப்புறம் ரெட்டு கலர் ஒன்று வந்துச்சு பாருங்கள், அது ஒரு டப்பா. அப்புறம் வந்து இது வந்து ப்ரீமியம் கோல்டு கலர் வந்து ஒரு கலருங்க. இது வந்து சில்வருங்க. செலக்ட்டுங்க. இப்போ நம்ம ஸ்கேன் பண்ணுறதுக்கு இங்கே ஸ்கேனுன்ற ஆப்ஷனை இதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டோக்கன் வரும் பாருங்கள். இந்த டோக்கன் இந்த ஸ்கேனர்கிட்ட வச்சு நம்ம ஸ்கேன் பண்ணணுங்க. இந்த பாருங்கள், அப்படி வைக்கிறப்ப இந்த பாருங்கள், தொண்ணூறு பாயிண்ட் வந்திருக்குதுங்க. Asianpaints select interior emulsion Asianpaints இருபது லிட்டருங்க. இதுக்கு வந்து தொண்ணூறு பாயிண்ட் வந்திருக்குதுங்க. இதுதான் நண்பர்களே டோக்கன் ஸ்கேன் செய்ய வேண்டிய முறை. இந்த பாருங்கள், இப்போ அறுபதாயிரம் பாயிண்ட் இருந்துச்சு வந்து. இந்த பாருங்கள், இப்போ அறுபதாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒரு பாயிண்ட் வந்திருக்குதுங்க. இந்த டோக்கன் ஸ்கேன் ஆயிடுச்சுங்க. இது எப்படி வச்சிடலாங்க பக்கத்தில். இன்னொரு டோக்கனை ஸ்கேன் பண்ணலாங்க. சப்மிட் கொடுக்கணுங்க. லோடிங் ஆகுது பாருங்கள். இந்த பாருங்கள், இதுக்கும் தொண்ணூறு பாயிண்ட் வந்திருக்குதுங்க. இப்போ பாருங்கள், அந்த பாருங்கள், அறுபதாயிரத்தி ஒம்பநூற்றி இருபத்தி ஒரு பாயிண்ட் வந்திருக்குங்க டோட்டல் பாயிண்ட்டு. இதுதான் நண்பர்களே டாக்டர் ஃபிக்ஸிட்டில் ஐசா பெயிண்டில் டோக்கன் எப்படி ஸ்கேன் செய்யணுன்ற முறை. உங்களுக்கு ஸ்கேன் பண்ண தெரியாதவங்க இது போல் டோக்கன் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் செஞ்சாலும் நான் உங்களுக்கு ஸ்கேன் பண்ணி நான் உங்களுக்கு ஜிபே ஃபோன்பே மூலிமா பணம் அனுப்பிடுவேங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வீடியோவை முதல் டைம் பார்க்குறவங்க யாருன்னா நம்மளும் இருந்தால் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய மொபைல் நம்பர் வைக்கிறேங்க. மேலும் இது போல் தகவலுக்கு நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.